ஹஸ்ரத் ஹஸ்ரத் மிர்ஸா மஸ்ரூா் அஹ்மத் கலீஃபத்துல் மசீஹ் அல் காமிஸ்.
Aslam, please be seated. Bismillahir Rahmanir Rahim.
அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக.
In the name of Allah, the gracious, ever merciful.
எனது உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னர் நீங்கள் அனைவரும் நேரத்தை செலவு செய்து நான் கூறப்போவதை கேட்பதற்கு இங்கு வருகை தந்ததற்காக உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
All distinguished guests, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Peace and blessing upon you, upon you all. Before proceeding, I would like to first of all take this opportunity to thank you all for taking time to come and listen to
அளவில் பெரியதும் மிக பரந்ததுமான ஒரு விஷயத்தை குறித்து உரை நிகழ்த்துமாறு என்னிடம் கூறப்பட்டுள்ளது. இந்த விஷயம் பல்வேறு அம்சங்களை கொண்டதாகும். எனவே மிக குறைந்த நேரத்தில் அவை அனைத்தை குறித்தும் விளக்கி கூறுவது இயலாத விஷயமாகும்.
I have been requested to speak about a subject that is extremely vast.
என்னிடம் உரை நிகழ்த்துமாறு வேண்டப்பட்டுள்ள தலைப்பு உலக அமைதியை எவ்வாறு நிலைநாட்டுவது என்பதை குறித்ததாகும்.
It has many different aspects, and therefore it is not possible for me to cover all of them in the short time.
இன்றைய உலகிற்கு இந்த கருத்து மிக முக்கியமானதும் மிக தேவையானதும் ஆகும்.
And the subject that I have been asked to speak
எனினும் நேரம் மிகவும் குறைவாக இருப்பதால் நீதியின் அடிப்படையில் சமுதாயங்களுக்கிடையில் அமைதியை நிலைநாட்டுவதை குறித்த இஸ்லாமிய போதனைகளை சுருக்கமாக நான் உங்கள் முன் வைப்பேன்.
about is the establishment. Certainly, this is the most vital and pressing issue facing the world today.
உண்மை என்னவெனில், அமைதியும் நீதியும் பிரிக்க முடியாதவை ஆகும்.
However, as the time is limited, I will only briefly give the Islamic viewpoint on the establishment of peace and just equal relations between nations.
அவற்றுள் ஒன்று இல்லாமல் மற்றொன்றை பெற முடியாது. இந்த கருத்தை அறிவுள்ள புத்தி கூர்மையுள்ள எல்லா மக்களும் நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். உலகில் குழப்பத்தை ஏற்படுத்த கங்கணம் கட்டியிருப்பவர்கள் தவிர வேறு எவரும் எந்த ஒரு சமுதாயத்திலும் நாட்டிலும் அல்லது முழு உலகிலும் நீதியும் பரஸ்பர நல்ல பரிமாற்றமும் இருக்கும்போது அங்கு குழப்பமோ அமைதியற்ற நிலையோ தோன்றும் என கூற முடியாது.
The truth is that peace and justice are inseparable. One cannot have one and certainly this principle is something all wise and intelligent people understand. Leaving aside those who are determined to create disorder.
இருந்தபோதிலும் இன்று உலகின் பல்வேறு பகுதிகளில் குழப்பமும் அமைதியற்ற நிலையும் இருப்பதை நாம் காண முடிகிறது.
No one can ever claim that in any society, country, or even The entire world, there can be disorder or lack of peace where justice and fair dealing exists.
இந்த குழப்பம் என்பது நாடுகளில் உள்நாட்டில் இருப்பதைப் போலவே பல்வேறு நாடுகளுக்கிடையிலும் உள்ளது. நாடுகள் தமது கொள்கைகளை நீதியின் அடிப்படையிலே வகுத்திருப்பதாக கூறிக்கொண்ட போதிலும் அங்கு குழப்பமும் கிளர்ச்சியும் இருப்பதை காண முடிகிறது.
Nevertheless, we find in many parts of the world disorder and the lack of peace are prevalent. Such disorder is visible both internally within countries and extreme externally in terms of relations various nations.
அத்துடன் அந்நாடுகள் அமைதியை நிலைநாட்டுவதே தமது தலையாய குறிக்கோள் எனவும் கூறுகின்றன. எனினும் பொதுவாக பார்க்கும்போது அமைதியற்ற நிலையும் பதற்றமும் அதிகரித்து கொண்டே செல்கிறது என்பதிலும் குழப்பம் பரவிக்கொண்டே செல்கிறது என்பதிலும் சந்தேகமில்லை.
Such disorder and strife exists even though all governments claim to make policies that are based on justice.
எனவே இந்த நிலை நீதியின் தேட்டங்கள் சரியாக நிறைவேற்றப்படவில்லை என்பதையே நிரூபிக்கிறது.
And all claim that the establishment of peace is their primary goal.
எனவே சமநிலையற்ற தன்மை
Yet, in general, there is little doubt that restlessness and anxiety increasing in the world, and so disorder is spreading.
எங்கு இருந்தாலும் எப்போது தோன்றினாலும் அதனை உடனே அகற்ற வேண்டிய அவசர தேவை தற்போது எழுந்துள்ளது. எனவே உலகளாவிய அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத்தின் தலைவர் என்ற முறையில் நீதியை அடிப்படையாக கொண்டு அமைதியை நிலைநாட்டுவதற்கான தேவையை குறித்தும் வழிமுறைகளை குறித்தும் சில கருத்துக்களை கூற நாடுகிறேன்.
This clearly proves that somewhere along the line, the requirements of justice are not being fulfilled. Therefore, there is an urgent need to try and end inequality wherever and whenever.
அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத் முழுக்க முழுக்க ஒரு மார்க்க அமைப்பாகும்.
And so, as the worldwide head of the Ahmadiyya Muslim community, I would like to make a few observations about the need for and the ways to achieve peace based on
எங்களது உறுதியான நம்பிக்கை என்னவெனில், இந்த காலத்திற்காக நிர்ணயிக்கப்பட்ட உலகை உண்மையான இஸ்லாத்தின் போதனைகளை கொண்டு ஒளியூட்டுவதற்காக வரவேண்டிய மசீஹ் மற்றும் சீர்திருத்தவாதி தோன்றிவிட்டார் என்பதாகும்.
the Ahmadiyya Muslim community is purely religious community. It is our firm belief that the Messiah and Reformer who was destined to appear in this age and enlighten the world with Islam's true teachings has indeed arrived.
அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத்தின் தோற்றுனர் Hazrat மிர்ஸா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அந்த சீர்திருத்தவாதி என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அவர்கள் தம்மை பின்பற்றுபவர்களிடம் இஸ்லாத்தின் உண்மையான போதனைகளை பின்பற்றவும் பரப்பவும் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள்.
We believe that the founder of our community, Hazrat Mirza Ghulam Ahmad of Qadian, was that very promised Messiah and Reformer we have accepted.
இந்த போதனைகள் திருக்குரானை அடிப்படையாக கொண்டவையாகும்.
He presses upon his followers
எனவே உலக அமைதியை நிலைநாட்டவும் சர்வதேச அளவில் நாடுகளுக்கிடையிலான உறவுகளை நீதியின் அடிப்படையில் அமைத்து கொள்ளவும் நான் கூறப்போகும் கருத்துக்கள் அனைத்துமே திருக்குரானின் போதனைகளை அடிப்படையாக கொண்டவையே ஆகும்.
and propagate the real and true teaching of Islam that are based on the Holy Quran. Therefore, everything that I will say in relation to peace and in relation to conducting just international relations will be based on Quranic teachings.
உலக அமைதியை நிலைநாட்டுவதை பொறுத்தவரையில் நீங்கள் அனைவரும் தொடர்ச்சியாக உங்களது கருத்துக்களை கூறியும் பெரும் முயற்சிகளை செய்தும் வருகிறீர்கள்.
In relation to achieving world peace, all of you regularly express your opinions and indeed make great efforts.
உங்களது செயல்திறன் மிக்க அறிவார்ந்த ஆற்றல்கள் அரிய பெரிய கருத்துக்களையும் திட்டங்களையும் அமைதி குறித்த கண்ணோட்டத்தையும் வழங்க உங்களுக்கு உதவி புரிகின்றன.
Your creative and intelligent minds allow you to present great ideas, plans, and indeed vision.
எனவே இந்த விஷயம் குறித்து உலகியல் ரீதியில் அல்லது அரசியல் ரீதியில் நான் பேச வேண்டிய தேவையில்லை.
Peace. Thus, this issue does not require me to speak from a worldly or political perspective,
ஆனால் எனது நோக்கம் மார்க்கத்தின் அடிப்படையில் அமைதியை எவ்வாறு நிலைநாட்டுவது என்பது குறித்து ஆகும்.
but instead, my entire focus will be on how to establish peace based on.
இதற்காக நான் ஏற்கனவே கூறியபடி திருக்குரானின் போதனைகளை அடிப்படையாக கொண்டு சில முக்கியமான வழிகாட்டுதல்களை உங்கள் முன் வைப்பேன்.
For this purpose, I shall, as I have earlier said, present some very important guidelines based on the teachings of the Holy Quran.
மனித அறிவும் புத்தி கூர்மையும் முழுமையானது அல்ல, அது எல்லைக்கு உட்பட்டதே என்பதை எப்போதும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
It is important to always remember that human knowledge and intellect is not perfect, but is in fact limited.
எனவே முடிவுகள் எடுக்கும் போதும் எண்ணங்களை வகுக்கும் போதும் சில காரணிகள் மனிதனின் உள்ளத்திற்குள் நுழைந்து விடுகின்றன.
Thus, when making decisions or forming thoughts, often certain factors enter human minds which can cloud and lead to a person his own rights.
அவை நீதியை திரையிட்டு சுய உரிமைகளை நிறைவேற்றுவதன் பக்கம் மனிதனை கொண்டு சென்று விடுகின்றன. கடைசியில் அநீதியான விளைவை வெளிப்படுத்தி அநீதியான முடிவு எடுப்பதற்கு இது வழி கோலி விடுகிறது.
Ultimately, this can lead to an unjust outcome and decision being made.
ஆனால் இறைவனின் சட்டம் முழுமையானதாகும்.
However, God's law, God's law, law is uh,
எந்த விதமான சுய லாபங்களுக்கும் பாரபட்சமான பரிமாற்றங்களுக்கும் அதில் இடமில்லை.
and so no personal gains, unfair deals.
இதன் காரணம் என்னவெனில், இறைவன் தனது படைப்பின் நன்மையையும் நலனையும் மட்டுமே நாடுபவனாக இருக்கிறான்.
This is because God only desires the good betterment of His creation.
எனவே அவனது சட்டம் முற்றிலும் நீதியை அடிப்படையாக கொண்டுள்ளது.
And therefore, His law is based entirely on justice.
இந்த முக்கியமான கருத்தை அறிந்து கொள்ள உலக மக்கள் எந்த நாளில் முன் வருவார்களோ அந்த நாளில்தான் உண்மையான நிரந்தரமான அமைதிக்கான அடித்தளம் இடப்படும்.
The day the people of the world come to recognize and understand this crucial point will be the day foundation of true and everlasting peace will be laid.
மற்றபடி நாம் பார்க்கிறோம், உலகில் அமைதியை ஏற்படுத்த முயற்சிகள் தொடர்ந்து செய்யப்பட்ட போதிலும் அவற்றால் சிறப்பான எந்த விளைவையும் ஏற்படுத்த முடியவில்லை.
Otherwise, we continue to find although efforts are endlessly made to establish world peace, yet they are unable to provide any
முதல் உலகப் போர் முடிந்த பின்னர் எதிர்காலத்தில் நாடுகளுக்கிடையில் சிறந்த அமைதியான உறவுகள் தவழ்ந்திட வேண்டும் என சில நாடுகளின் தலைவர்கள் விரும்பினர்.
After the conclusion of the First World War, the leaders of certain countries desired for
அவ்வாறு உலகில் அமைதியை ஏற்படுத்தும் ஒரு முயற்சியாக League of Nations தோற்றுவிக்கப்பட்டது.
peaceful relations between all nations in future. Thus, in an effort to achieve world peace, the League of Nations
இதன் குறிக்கோள் உலக அமைதியை நிலைநாட்டுவதும் எதிர்காலத்தில் போர்கள் வெடிப்பதை தவிர்ப்பதும் ஆகும்.
principal aim was to step, uh, to maintain world peace and to prevent future wars from
துரதிருஷ்டவசமாக லீக் ஆஃப் நேஷன்ஸின் விதிகளிலும் அதன் தீர்மானங்களிலும் குறைபாடுகளும் பலவீனங்களும் இருந்தன.
Unfortunately, rules of the League and resolutions it passed were all flaws and weakness, and so they did not properly protect the rights of all people, all nations.
எனவே அவை எல்லா மக்களின் எல்லா நாடுகளின் உரிமைகளையும் சரிசமமாக பாதுகாக்கவில்லை. எனவே நாடுகள் ஒவ்வொன்றாக லீக் ஆஃப் நேஷன்ஸிலிருந்து வெளியேறத் துவங்கின.
Hence, as a result of the inequalities,
எனவே சமநிலையற்ற தன்மை நீடித்ததன் விளைவாக நீண்டகால அமைதி நிலைநிற்காமல் போனது.
the long-term peace could not prevail. The efforts of League failed, and this led directly to World War Two.
League of நேஷன்ஸின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. இது நேரடியாக இரண்டாம் உலகப் போருக்கு உலகை இட்டுச் சென்றது.
We are all aware of the unparalleled destruction and devastation
அதன் விளைவாக ஏற்பட்ட மாபெரும் அழிவையும் பெரும் இழப்பையும் நாம் நன்கு அறிந்துள்ளோம்.
where around seventy-five million people globally lost their lives,
சுமார் எழுபத்தைந்து மில்லியன் மக்கள் அதில் மாண்டு போயினர்.
many of whom were innocent civilians.
அவர்களில் மிக பெரும்பாலார் அப்பாவி பொதுமக்கள் ஆவர்.
That, uh, therefore should have been more than enough to open the eyes of the world.
அந்த போர் உலகின் கண்களை திறப்பதற்கு போதுமான ஒன்றே ஆகும்.
It should have been a means to developing wise policies granted all parties
அதன் மூலம் நீதியின் அடிப்படையில் அனைத்து சாராருக்கும் அவரவர்க்குரிய உரிமைகளை வழங்கக்கூடிய அறிவார்ந்த கொள்கைகள் வகுக்கப்பட்டு உலகில் அமைதியை நிலைநாட்டுவதற்குரிய வழி பிறந்திருக்க வேண்டும்.
based on justice, and thus supposed to be means establishing
அப்போதைய உலக அரசுகள் அமைதியை நிலைநாட்ட சில முயற்சிகள் மேற்கொண்டன.
the world's governments at the at the time did endeavor to some extent try and establish peace.
அதன் விளைவாகத்தான் United Nations ஐக்கிய நாட்டு சபை தோற்றுவிக்கப்பட்டது. எனினும் ஐக்கிய நாட்டு சபையின் உயர்ந்த குறிக்கோள் நிறைவேற்றப்பட முடியாது என்பது விரைவிலேயே தெரிய வந்தது.
Hence, the United Nations established. However, it soon became quite apparent that the noble overarching objective underpinning the United Nations could not be fulfilled.
உண்மையில் இன்று சில அரசுகள் வெளிப்படையாக விடுக்கும் சில அறிக்கைகள் இதன் தோல்வியை நிரூபிக்கின்றன. நீதியை அடிப்படையாக கொண்ட சர்வதேச உறவுகளை குறித்து Islam என்ன கூறுகிறது?
Indeed, today, certain governments quite openly make statements that prove
அதனை கொண்டு எவ்வாறு உலக அமைதியை நிலைநாட்டலாம்?
What does Islam say in relation to international relations that are based on justice and so a means of establishing
திருக்குரானின் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதினாலில் இறைவன் தெளிவாக கூறுகிறான். அதாவது, நமது சமுதாயத்தின் அல்லது இனத்தின் பின்னணி நமக்கு ஓர் அடையாளமாக திகழ வேண்டுமே தவிர அது நமது எந்தவிதமான உயர் தகுதியையும் சுட்டிக்காட்டுவதில்லை.
the Holy Quran? Uh, in the Holy Quran, God Almighty has made it clear, whilst our nationalities, ethnic backgrounds act as a means of identity, they do not entitle or validate any form of superiority of any people.
இவ்வாறு திருக்குரான் அனைத்து மக்களும் பிறப்பை பொறுத்தவரை சமமானவர்களே என்பதை தெளிவுபடுத்துகிறது.
The Quran thus makes clear that all people are born
மேலும் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி உரையில் அனைத்து முஸ்லிம்களிடமும் நினைவில் வைக்குமாறு சிறு கூறிய போதனை என்னவெனில்,
Furthermore, the final sermon ever delivered by the Holy Prophet Muhammad sallallahu alaihi wasallam, peace and blessings of Allah be upon him, he instructed All Muslims always remember that an Arab is not superior to a non-Arab, and nor a non-Arab superior to an Arab.
ஒரு அரபி அரபி அல்லாதவரை விட எந்த விதத்திலும் உயர்ந்தவர் அல்ல. அதை போன்றே ஓர் அரபி அல்லாதவர் அரபியை விட எந்த விதத்திலும் உயர்ந்தவர் அல்ல என்பதாகும்.
And he taught that a white person is not superior to a black person, nor is a black person superior to a white person.
ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவும் உயர்ந்தவர் அல்ல என்றும், ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவும் உயர்ந்தவர் அல்ல என்றும் அன்னார் கற்பித்துள்ளார்கள்.
Thus, it is clear teaching of Islam that the people of all nationalities and all races are equal.
எனவே எல்லா சமுதாயங்களுடைய எல்லா இனங்களுடைய அனைத்து மக்களும் சமமானவர்களே என்பது இஸ்லாத்தின் தெளிவான போதனையாகும்.
It is also made clear that all people should be granted equal rights without any discrimination or prejudice. This is the key and golden principle that lays the foundation for harmony between different groups, nations, and establishment of peace.
மேலும் பாரபட்சமோ காழ்ப்புணர்ச்சியோ இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
However, today we find that there is division and separation among powerful and weaker nations.
இதுவே பல்வேறு தரப்பினர்களுக்கிடையிலும் சமுதாயங்களுக்கிடையிலும் இணக்கத்தை ஏற்படுத்தவும் அமைதியை நிலைநாட்டவும் மிகவும் தேவையான உன்னதமான கொள்கையாகும்.
For example, in the United Nations, we find that there is a distinction made between certain countries.
ஆனால் இன்று வலிமைமிக்க சமுதாயங்களுக்கும் வலிமை குன்றிய சமுதாயங்களுக்கும் இடையில் பிரிவும் வேற்றுமையும் இருப்பதை நாம் காண முடிகிறது.
Thus, in the Security Council, there are some permanent members and some non-permanent members. This division has proved to be an internal source of anxiety, frustration, and thus we regularly hear reports of certain countries protesting against this inequality.
உதாரணமாக ஐக்கிய நாட்டு சபையில் சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு தனி சிறப்பு தரப்படுகிறது. இவ்வாறு பாதுகாப்பு கவுன்சிலில் சில நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாகவும் சில நாடுகள் தற்காலிக உறுப்பினர்களாகவும் உள்ளனர்.
Islam teaches absolute justice and equality in all matters, and so we find another very crucial guideline in chapter five, verse three of the Holy Quran.
இந்த பாகுபாடு ஒருவித அச்சத்தையும் ஏமாற்றத்தையும் தோற்றுவிக்கிறது.
In this verse, that to fully comply with the requirements of justice, it is necessary to treat even those people who go beyond all limits in their and enmity fairness and equity.
சில நாடுகள் இந்த பாகுபாட்டிற்கு எதிராக தொடர்ச்சியாக முறையிட்டு வருவதையும் நாம் அறிகிறோம். Islam முழுமையான நீதியையும் சமநிலையையும் எல்லா விஷயங்களிலும் கற்பிக்கிறது. ஆக திருக்குரானின் அதிகாரம் ஐந்து வசனம் மூன்றில் மற்றொரு மிக முக்கியமான வழிகாட்டுதல் தரப்பட்டுள்ளது.
And the Quran teaches that wherever and whoever counsels you towards goodness and worship,
இந்த வசனம் நீதியின் தேட்டங்களை பூர்த்தி செய்வதற்காக எந்த மக்கள் வெறுப்பிலும் பகைமையிலும் எல்லை மீறி சென்று விட்டனரோ அவர்களுடன் கூட நல்ல முறையிலும் நீதியுடனும் பரிமாற வேண்டும் என்று கூறுகிறது.
and wherever and whoever counsels you towards sinful or unjust behavior, you should reject it. The question that naturally arises is that what is the standard of justice required by Islam?
மேலும் நன்மையின் பக்கமும் நல்லொழுக்கத்தின் பக்கமும் உங்களுக்கு தரப்படும் ஆலோசனை எங்கிருந்து எவர் மூலம் வந்தாலும் சரியே, அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருக்குரான் கற்பிக்கிறது.
Chapter four verse one thirty-six of the Holy Quran states that even if you have to justify against yourself or your parents or your most dear ones, then you must do so in order to justice and truth.
அதை போன்று பாவத்தின் பக்கமும் அநீதியான நடத்தையின் பக்கமும்
Powerful and rich countries should Not usurp the rights of the poor or the
எங்கிருந்து எவர் ஆலோசனை கொடுத்தாலும் அதனை நீங்கள் மறுத்துவிட வேண்டும்.
in an effort to preserve their own rights,
ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது.
nor should they deal with the poorer nations in an unjust.
இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற நீதியின் படித்தரம் இதுதானா?
On the other hand, the poor and weaker nations should not seek to inflict harm on the powerful or wealthy nations whenever the opportunity arises.
அதிகாரம் நான்கு வசனம் நூத்தி முப்பத்தி ஆறில் திருக்குரான் கூறுகிறது, நீங்கள் உங்களுக்கு எதிராகவோ உங்களது பெற்றோருக்கு எதிராகவோ நீங்கள் அதிகமாக நேசிப்பவர்களுக்கு எதிராகவோ சாட்சியம் கூற நேர்ந்தாலும் நீதியையும் உண்மையையும் நிலைநாட்டுவதற்காக நீங்கள் அதனை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
Instead, both sides should endeavor to fully abide by the principles of justice, and indeed this is a matter of crucial importance in maintain, uh, maintaining peaceful relations between countries.
தமது உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக பணக்கார ஆற்றல் மிகுந்த நாடுகள் ஏழையான வலிமை குன்றிய நாடுகளின் உரிமைகளை அபகரிக்கக்கூடாது.
Another requirement for peace between nations based on justice is given in chapter fifty of the Holy Quran, verse fifty-nine, where it states that no party should ever look enviously at the resources and wealth of others.
மேலும் அவை ஏழை நாடுகளுடன் அநீதியான முறையில் பரிமாறவும் கூடாது. மற்றொரு பக்கம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஏழையான பலவீனமான நாடுகள் ஆற்றல் மிக்க வளம் படைத்த நாடுகள் மீது தீங்கிழைக்க முயற்சி செய்யவும் கூடாது.
And similarly, no country should seek to uh, unjustly appropriate, take over the resources of another country under false pretext trying to assist.
மாறாக இரு தரப்பினரும் நீதியின் விதிகளை முழுமையாக மேற்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்.
Thus, on the basis of providing technical expertise, governments should not take advantage of other nations by making unjust trade deals or
நாடுகளுக்கு இடையிலான தொடர்பில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு இது மிகவும் தேவையான முக்கியமான விஷயமாகும். நீதியை அடிப்படையாக கொண்டு நாடுகளுக்கிடையில் அமைதியை நிலைநாட்ட தேவைப்படுகிற மற்றொரு அம்சத்தை குறித்து அதிகாரம் பதினைந்து வசனம் எண்பத்தி ஒன்பதில் திருக்குரான் கூறுகிறது.
and similarly, on the basis of providing expertise or assistance uh, or assistance, governments should not try to take control of the natural resources or assets of the developing nations.
அதாவது, எந்த தரப்பினரும் பிறரது வளங்களையும் செல்வங்களையும் பொறாமை கண்கொண்டு பார்க்கக்கூடாது.
Where less educated people or governments need to be taught how to properly utilize their natural resources, then this should be done.
அதே போன்று எந்த நாடும் மற்றொரு நாட்டிற்கு உதவி செய்வதாகவோ ஆதரவு அளிப்பதாகவோ பொய்யான சாக்குப்போக்குகளை கூறி அந்நாட்டின் வளங்களை அபகரிக்க முயற்சி செய்யக்கூடாது.
Then nations and governments should always seek to serve and help those less fortunate. However,
எனவே அரசுகள் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வதின் பேரில் அநீதியான வணிக ஒப்பந்தங்களும் உடன்படிக்கைகளும் செய்து பிற நாடுகளிடமிருந்து பயனடையக்கூடாது.
such service should not be rendered with the aim of achieving national or political benefits or as a means to fulfill vested interests.
அதை போன்றே அரசுகள் தொழில்நுட்பத்தை தருவதன் பேரில் அல்லது உதவி செய்வதன் பேரில் வளர்ந்து வரும் நாடுகளின் இயற்கை வளங்களையும் செல்வங்களையும் தமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சி செய்யக்கூடாது.
We find that in the past six, uh, in the past six or seven decades, the United Nations has launched many programs or foundations aiming to help the poor countries to progress.
குறைந்த கல்வி அறிவு கொண்ட மக்களுக்கும் அல்லது அரசுகளுக்கும் தமது இயற்கை வளங்களை சரியான முறையில் பயன்படுத்துவதற்காக கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருப்பின் அதனை செய்ய வேண்டும்.
Towards this effort, they have explored the natural resources of the developing nations. However, despite these efforts, none of the poorer countries have reached stage or level of developed nations.
நாடுகளும் அரசுகளும் தம்மை விட குறைந்த வசதி படைத்த நாடுகளுக்கு சேவை செய்யவும் உதவி செய்யவும் எப்போதும் முன்வர வேண்டும்.
One reason for this is certainly wide-ranging corruption by many of the governments of those underdeveloped countries.
எனினும் இந்த சேவைகள் தேசிய அல்லது அரசியல் பயன்களை பெற வேண்டும் என்பதற்காகவோ அல்லது சுய லாபங்களுக்காகவோ இருக்கக்கூடாது.
With regret, though, I must say that despite this as a means to further their own interests, the developed nations have continued to deal with such governments.
கடந்த அறுபது அல்லது எழுபது வருடங்களாக ஐக்கிய நாட்டு சபை பல திட்டங்களை மேற்கொண்டும் பல அமைப்புகளை நிறுவியும் ஏழை நாடுகளின் முன்னேற்றத்திற்கு முயற்சிகள் செய்திருப்பதை
Trade deals, international aid, and business contracts have continued to be processed. And as a result, the frustration and restlessness of poor and deprived segments of society have continued to increase, and this has led to rebellion and internal disorder within those countries.
பார்க்கிறோம். இந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக வளரும் நாடுகளின் இயற்கை வளங்களை அவர்கள் ஆராய்ந்து வைத்துள்ளனர். இருப்பினும் இந்த முயற்சிகள் எல்லாம் இருந்தபோதிலும் எந்த ஒரு ஏழை நாடும் வளர்ந்த நாடுகளின் நிலையை அடையவில்லை.
The poor people of the developing countries have become so frustrated that they have turned against not only their own leaders, but also powers as well.
இதற்கு ஒரு காரணம் அந்த ஏழை நாடுகளின் அரசுகள் பலதரப்பட்ட ஊழல்களில் ஈடுபட்டதாகும்.
This has played into uh, hands of the extremist groups
இருப்பினும் வளர்ந்த நாடுகள் தமது சுய லாபத்திற்காக இத்தகைய அரசுகளுடன் தொடர்ந்து பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கின்றன என்பதை வருத்தத்துடன் நான் கூறுகிறேன்.
who have taken advantage of the frustration and so have been able to encourage such people towards joining their groups and supporting their hate-filled ideology.
வணிக பரிமாற்றங்கள், சர்வதேச உதவி, வியாபார ஒப்பந்தங்கள் ஆகியன தொடர்ந்து செய்யப்படுகின்றன.
And the ultimate result of this has been that the peace of the world has been destroyed.
இதன் விளைவாக சமுதாயத்தின் ஏழை எளிய பகுதியினரின் விரக்தியும் அமைதியின்மையும் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே செல்வதுடன் இந்த நாடுகளில் கிளர்ச்சியும் உள்நாட்டு குழப்பமும் ஏற்படுகின்றன.
Thus, Islam has drawn our attention to various means for peace. It requires absolute justice, requires truthful testimony always be given.
வளர்ந்து வரும் நாடுகளின் ஏழை மக்கள் எந்த அளவுக்கு விரக்தி அடைந்துள்ளனர் என்றால் அவர்கள் தமது தலைவர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, மேற்கத்திய சக்திகளுக்கு எதிராகவும் திரும்பியுள்ளனர்.
It requires that our glances are not cast enviously in the direction of the wealth of others, and it requires that the developed nations put aside their own vested interests and instead help and serve the less developed and poorer nations with a truly selfless attitude and spirit.
இதனால் பயங்கரவாதிகள் பயனடைந்து வருகிறார்கள். மக்களின் விரக்தியை தமக்கு சாதகமாக்கிக் கொண்டு தமது அமைப்புகளில் சேருமாறும் வெறுப்பினால் நிறைந்த தமது கொள்கைகளை ஆதரிக்குமாறும் மக்களிடம் பயங்கரவாதிகள் ஆர்வமூட்டுகின்றனர்.
All of these factors are observed, then true peace will be established.
இதன் இறுதி விளைவாக உலக அமைதி தற்போது அளிக்கப்பட்டுள்ளது.
If, despite all these aforementioned measures, any country transgresses all limits and attacks another country or seeks to unjustly take control of its resources, then other countries should certainly take measures to stop such but they should always act with justice when doing so.
இஸ்லாம் அமைதியை நிலைநாட்டுவதற்கு தேவையானவற்றை நமக்கு கவனமூட்டுகிறது. முழுமையான நீதி அதற்கு தேவைப்படுகிறது. எப்பொழுதும் நேர்மையான சாட்சி கூறுவது அதற்கு தேவைப்படுகிறது. பிறரது செல்வங்கள் மீது பொறாமை கண்கொண்டு பார்க்காமல் இருப்பது அதற்கு தேவைப்படுகிறது.
The circumstances for taking action based on Islamic teachings are detailed in the Holy Quran,
வளர்ந்த நாடுகள் தமது சுய லாபங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தன்னலமற்ற உணர்வுடன் ஏழை நாடுகளுக்கு சேவையும் உதவியும் செய்து வருவது அதற்கு தேவைப்படுகிறது.
where it says, it, it teaches that where two nations are in dispute and this leads to war, then other governments strongly counsel them towards dialogue and diplomacy so that they can come to an agreement and reconciliation on the basis
இந்த அனைத்து அம்சங்களும் நிறைவேற்றப்பட்டால் பிறகு உண்மையான அமைதி நிலைநாட்டப்பட்டுவிடும். நினைவில் கொள்ளுங்கள், எங்கு அநீதி இழைக்கப்படுமோ அங்கு அமைதி தவழ முடியாது. எனவே ஒரு நாடு வரம்பு கடந்து மற்றொரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி அதன் வளங்களை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயற்சித்தால் மற்ற நாடுகள் இந்த கொடுமையை தடுத்து நிறுத்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
negotiated settlement. However, if one of the parties does not accept the terms of agreement and wages war, then other countries should unite together and fight to stop that aggressor.
ஆனால் அவ்வாறு செய்யும்போது அவை நீதியுடனே நடந்து கொள்ள வேண்டும்.
When the aggressive nations, uh, nation is defeated and they agree, and uh, he agrees to mutual negotiation, then all parties should work together an agreement,
இஸ்லாமிய போதனைகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான சூழ்நிலைகளை குறித்து திருக்குரான் அதிகாரம் நாற்பத்தொன்பது வசனம் பத்தில் விளக்கி கூறுகிறது. இரண்டு நாடுகள் தமக்கிடையே பகைமையை வளர்த்து அதன் விளைவாக போர் மூண்டால் மற்ற அரசுகள் ஒன்று சேர்ந்து அவற்றை பேச்சுவார்த்தையின் பக்கம் வருவதற்கு வற்புறுத்த வேண்டும்.
should work towards an agreement which leads to long-standing peace reconciliation. Harsh and unjust conditions should not be enforced that lead to the hands of any nation being tied, because in the long term that will lead to restlessness, which will ferment and spread.
அதன் மூலமாக ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு அவை இரண்டுக்கும் இடையில் இணக்கம் ஏற்பட்டுவிடும். எனினும் அவற்றுள் ஒரு தரப்பினர் உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள மறுத்து போர் செய்தால் மற்ற அனைத்து நாடுகளும் ஒன்று சேர்ந்து கட்டுப்படாத அந்த நாட்டிற்கு எதிராக போர் செய்து அதனை தடுத்து நிறுத்த வேண்டும்.
And the result of such restlessness will further uh, disorder. In circumstances where a third-party government seeks to bring about reconciliation between two parties, then it should act with sincerity and impartiality.
போரை துவக்கிய அந்த நாடு தோற்கடிக்கப்பட்டு பரஸ்பர உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொண்டால் பிறகு அனைத்து தரப்பினரும் நீண்டகால அமைதியும் நல்லிணக்கமும் ஏற்படத்தக்க ஓர் உடன்படிக்கையை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும்.
And this impartiality should remain even if one of the parties speaks against it.
எந்த ஒரு நாட்டின் கைகளும் கட்டப்படும் அளவுக்கு கடினமான அநீதியான நிபந்தனைகள் விதிக்கப்படக்கூடாது.
And so the third party should display no anger in such circumstances and should seek no revenge or act in any unfair manner.
ஏனெனில் இதன் விளைவாக அமைதியற்ற நிலை உருவாகி பின்னர் பரவிவிடும்.
All parties should be afforded to it.
இந்த அமைதியற்ற நிலையின் விளைவாக அதிகப்படியான குழப்பம் தோன்றும்.
Thus, for the requirements of justice to be fulfilled, it is essential that the countries who, neg- who are negotiating a settlement should themselves not seek to fulfill their own personal interests or to try and deny benefit unduly to either country.
இரு சாராருக்கிடையில் இணக்கத்தை ஏற்படுத்த மூன்றாவது அரசு ஒன்று முனையும் தருணங்களில் அது நேர்மையுடனும் எந்த பாரபட்சமின்றியும் நடந்து கொள்ள வேண்டும். இரு சாராரில் ஒன்று மூன்றாவது அரசிற்கு எதிராக பேசினாலும் கூட இந்த பாரபட்சமற்ற தன்மையை இந்த மூன்றாவது அரசு வெளிப்படுத்த வேண்டும்.
They should not interfere unjustly or pressure either of parties unfairly.
அது கோபத்தை வெளி வெளிப்படுத்தவோ பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடவோ முறையற்று செயல்படவோ கூடாது.
The natural resources of any country should not Be taken advantage of.
அனைத்து சாராருக்கும் அவற்றிற்கு உரிய உரிமை வழங்கப்பட வேண்டும்.
Unnecessary and unfair restrictions should not be placed upon such countries, because this is neither just and nor can it ever prove to be a source of improving relations between countries.
எனவே நீதியின் தேட்டங்களை நிறைவு செய்யும் பொருட்டு உடன்படிக்கையை உருவாக்கும் நாடுகள்
Due to time constraint, I have mentioned these points only very briefly.
தமது சுய லாபத்தை கருத்தில் கொள்ளவோ இரு நாடுகளுள் ஒன்றிலிருந்து அநீதியான முறையில் பலனடைய முயற்சி செய்யவோ கூடாது.
In short, if we desire peace to be established in the world, then we must leave aside our personal and national interests for the greater good, and instead we must establish mutual relations that are based entirely on justice.
அவை அநீதியான முறையில் தலையிடவோ இரு சாராருள் ஒன்றின் மீது முறையற்ற முறையில் நெருக்கடி தரவோ கூடாது. எந்த ஒரு நாட்டின் இயற்கை வளங்களையும் அபகரிக்க முனையக்கூடாது.
Otherwise,
இத்தகைய நாடுகள் மீது தேவையற்ற முறையற்ற கட்டுப்பாடுகள் விதிக்கக்கூடாது.
you might agree with me, some of you, due to the uh, alliances,
ஏனெனில் இதில் நீதியும் இல்லை. இதனால் நாடுகளுக்கிடையில் உறவுகள் மேம்படவும் செய்யாது.
blocks may be formed,
நேரத்தை கருத்தில் கொண்டு நான் இந்த கருத்துக்களை சுருக்கமாகவே கூறியுள்ளேன்.
or even I can say they have started forming. It is not unlikely disorder will continue to increase in the world, which will ultimately lead to a complete destruction.
சுருக்கமாக, உலகில் அமைதியை நிலைநாட்ட நாம் விரும்பினால் சிறந்த ஒன்றிற்காக நமது தனிப்பட்ட தேசிய லாபங்களை ஒதுக்கிவிட்டு
The effects of such devastation and warfare will surely last for many generations.
முற்றிலும் நீதியின் அடிப்படையிலான பரஸ்பர உறவுகளை ஏற்படுத்த வேண்டும்.
And so the United States, as the world's largest power, should play its role acting with true justice and with such good intentions as I have described.
மற்றபடி நீங்கள் எல்லாரும் அறிந்தபடி பல்வேறு கூட்டணிகளும் கூட்ட அமைப்புகளும் இருந்த போதிலும் உலகில் குழப்பம் அதிகரித்து கொண்டே செல்வது சாத்தியமானதே.
If it does so, then, then the world will always remember
இதன் இறுதி விளைவு மிக பெரும் அழிவாகவே இருக்கும். அப்பேரழிவினாலும் போரினாலும் ஏற்படும் விளைவுகள் பல தலைமுறைகள் வரை நீடிக்கும்.
admiration, your great efforts. It is my prayer that this becomes a reality.
எனவே உலகின் மிகப்பெரிய வல்லரசாகிய America நீதியுடனும் நான் விளக்கி கூறியபடியே நல்லெண்ணத்துடனும் தனது பங்கை ஆற்ற வேண்டும்.
Thank you very much. Thank you. According to our tradition, at the end of the function, we normally do silent prayer.
அது அவ்வாறு செய்தால் உலகம் உங்களது முயற்சிகளை பெருமிதத்துடன் என்றும் நினைவு கூறும்.
So I will do the silent prayer.
இந்த எதிர்பார்ப்பு நிஜமாக வேண்டும் என்பதுவே எனது பிரார்த்தனையாகும்.
Ahmadis will follow me, and all of you, our guests, can pray in their own way.
உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி உரித்தாகட்டும்.
Please silent prayer.
आमीन।
After the event, a special guided tour of Capitol Hill was provided.
A special guided tour of Capitol Hill was provided.
Concluding this extraordinary day was a resolution introduced in Congress and sponsored by nineteen congressional leaders, highlighting Hazur's visit to the halls of Congress and recognizing his commitment to peace.
Concluding this extraordinary day was a resolution introduced in Congress and sponsored by nineteen congressional leaders, highlighting Hazur's visit to the halls of Congress and recognizing his commitment to peace.